இவர்தான் த்ரிஷாவோட கணவரா? கர்ஜன படத்துல த்ரிஷாவோட கணவரா நடிக்கிறாரு தொலைக்காட்சி தொடர்ல நடிச்சிட்டு வர அமித் பார்கவ். கல்யாணம் முதல் காதல் வரை தொலைக்காட்சி தொடர்ல நடிச்சிட்டு வர அமித் பார்கவ் புதுமுகம் சுந்தர் இயக்குற கர்ஜனை படத்துல த்ரிஷாவோட கணவரா நடிக்கிறாராம். கர்ஜனை பாலிவுட் படமான என் ஹெச் டென் படத்தோட ரீமேக் தான் இது. ஹிந்தில அனுஷ்கா சர்மா நடிச்ச கேரக்டர்ல த்ரிஷா நடிக்கிறாங்க. அவங்களோட கணவரா அமித் நடிக்கிறாரு. வில்லனா வம்சி ஒப்பந்தம் செய்யப்பட்டிருக்காங்க. த்ரிஷாவோட சேர்ந்து நடிக்கிறதுல ரொம்ப சந்தோஷமா இருக்கு அப்படின்னும், இது உண்மைதானா அப்படின்றது எனக்கு இன்னும் புரியல. படத்துல நடிச்சு முடிச்சு திரையில பார்க்கும்போது அவரை நம்ப முடியாது அப்படின்றாரு அமித். கர்ஜன ஷூட்டிங் துவங்கிடுச்சு. த்ரிஷா இல்லாம ஒரு நாள் ஷூட்டிங் நடந்திருக்கு. அன்னைக்கு அவங்களோட டேட்ஸ் கிடைக்கல. அவங்களோட டேட்ஸ் கிடைச்சதும் ஷூட்டிங் நடக்கும் அப்படின்னு அமித் தெரிவிச்சிருக்காரு. அது மட்டும் இல்லாம கல்யாணம் முதல் காதல் வரையில என்னோட நடிப்பை பார்த்ததால என்ன ஆடிஷனே இல்லாம செலக்ட் பண்ணிருக்காங்க அப்படின்னு நினைக்கும் போது எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கு அப்படின்னு மகிழ்ச்சி பொங்க சொல்லியிருக்காரு அமித்.